கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகும் பகுதி ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் அதன் ஏழாம் வசனம். அதன் பிற்பகுதி, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி இன்று வருகிறது. நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று. ஒருவேளை என்னுடைய பிரயாணம் விருதாவாய் போய்விட்டது என்றோ, இல்லை என் பிரயாணம் முழுவதும் கர்த்தருக்கு முன்பாக பிரியமில்லாமல் போய்விட்டதோ என்றோ நீங்கள் ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம். என்னுடைய பிரயாணம் இனிதே முடிய வேண்டியது, ஆனால் அது இப்படி தாறுமாறாக கோணலானவைகளாய் போகிறதே என்று ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையின் பிரயாணம் முழுவதும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா என்ற கேள்வி ஒருவேளை உங்களை வாட்டி கொண்டிருக்கலாம். இப்பொழுதும் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இதோ நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று. எலியாவும் அதுபோலதான் ஆகாபுக்கு முன்பாகவும் மற்ற நானூற்றி ஐம்பது தீர்க்க தரிசிகளுக்கு முன்பாகவும் ஜனங்களுக்கு முன்பாகவும் கர்த்தரே தேவன் என்று அவன் நிரூபித்த பிறகு அவன் யேசபேலுக்கு பயந்து ஓடிப்போய் சூறை செடிக்கு கீழே அவன் படுத்துக் கொள்கிறான். அப்பொழுது தூதன் வந்து அவனை தட்டி எழுப்புகிறான். இரண்டு முறை தட்டி எழுப்பி அவனுக்கான அடையையும் அவனுக்கான தண்ணீரையும் கொடுத்து, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அந்த உணவின் பலனாய் கொண்டு அவன் நாற்பது நாளளவும் இரவும் பகலும் ஒரே பர்வதம் மட்டும் அவன் நடந்து போகிறான். ஓரேப் என்றால் கர்த்தருடைய பர்வதம். எலியா நம்மை போல் பாடுள்ள மனுஷனாய் இருந்த போதிலும் எல்லாவற்றை பார்க்கிலும் அவன் கருத்துள்ளவனாய் ஜெபித்தான். அப்பேற்பட்ட எலியா, எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கும் இந்த எலியா, தேவனுடைய வரத்தை பெற்ற இந்த எலியா யேசபேலுக்கு பயந்து, தன் ஜீவனுக்கு பயந்து, போதும் ஆண்டவரே இனி நான் சாகிறேன் என்று சாவை தேடி ஓடி வந்த தருணம்தான் அது. எப்போது அந்த தருணம் வந்தது? நானூற்றி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாகவும் ஜனங்களுக்கு முன்பாகவும் ஆகாப் ராஜாக்கு முன்பாகவும் கர்த்தரே தேவன் என்று சொன்ன பொழுது வானத்திலிருந்து அக்கினி புறப்பட்டு அந்த சர்வாங்க தகன பலியை பட்சித்தது. அப்பேற்பட்ட அற்புதத்தை செய்த அந்த எலியாக்கு முன்பாகவும் அதே எலியாதான் மூன்றரை வருடம் மழை பெய்யாது என்று சொன்னான். மூன்றரை வருடம் மழை பெய்யவில்லை. பிற்பாடு அவன் ஜெபித்தான். கையளவு மேகம் தோன்றி இதோ ஆகாப் ரதத்தை பூட்டிக் கொண்டு போவதற்கு முன்பாகவே மழை பெய்யும்படிக்கான அப்பேற்பட்டு ஜபவீரனாய் காணப்பட்ட அந்த எலியா தன் உயிருக்கு பயந்து ஓடிப்போய் ஒளிந்த அந்த தருணத்தில்தான் இதோ அந்த தூதன் சொல்கிறான், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீ சாவுக்கு ஏதுவானவன் அல்ல, நீ செய்ய வேண்டியது கர்த்தரிடத்தில் முதலாவது கேள் என்று எலியாவை நோக்கி அவன் அனுப்பினான். அதே போலதான் இன்றைக்கும் சாவுக்கு ஏதுவான பேச்சை கூறி, நான் சாகிறேன், என்னால் இது வாழ முடியாது, இனி என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று ஒருவேளை கர்த்தருக்கு முன்பாகவும் ஜனங்களுக்கு முன்பாகவும் நீங்கள் அறிக்கையிட்டுக் கொண்டிருந்தால், இதோ வார்த்தை உங்களை தேடி வருகிறது. இப்பேற்பட்ட வார்த்தைகளை கடிந்து கொண்டு அப்புறப்படுத்தி கர்த்தருக்கு முன்பாக ஓரேப் பர்வதத்திற்கு எலியா சென்றது போல நீங்களும் தேவ சமூகத்திற்கு சென்று அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற திட்டத்தை கேட்டுக்கொண்டு கர்த்தருக்கு முன்பாகவும் ஜனங்களுக்கு முன்பாகவும் சாட்சியாக வாழ வேண்டும் என்பதே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. இப்போதும் கர்த்தர் உங்களை பார்த்து கூறுகிறார், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீ செய்ய வேண்டியதை நீ என்னிடத்தில் கேள், மற்றவனிடத்திலோ மனுஷனிடத்திலோ ஆலோசனை கேட்டு போவது விருதா. தேவனிடத்தில், உன்னை படைத்த தேவனிடத்தில் நீ ஆலோசனை கேள், கர்த்தர் உனக்கான ஆலோசனை தருவார். அதே போலதான் எலியாவுக்கு கர்த்தர் ஆலோசனை தருகிறார். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் அதன் பதினான்கிலிருந்து பதினாறு வரையிலும் கர்த்தர் எலியாவுக்கு ஆலோசனை தந்து நீ செய்ய வேண்டியது இவைகளே என்று கர்த்தர் கூறுகிறார். அதை கேட்டுவிட்டு எலியா தைரியத்தோடு திரும்பவும் வருகிறான். அதே போலதான் தேவ ஜனமே, ஒருவேளை இந்த இக்கட்டில் நான் என்ன செய்ய போகிறேன், என் பிரயாணம் முடிந்து போனது, என் வாழ்க்கை முடிந்து போனது, நான் செய்த எல்லா பிரயாசங்களும் ஒளிந்து போயின என்று கலங்கி கொண்டிருக்கிற இந்த தருவாயில் கர்த்தர் சொல்கிறார், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். தேவ சமூகத்திற்கு சென்று கர்த்தரிடத்தில் அடுத்த திட்டத்தை வகுத்து பிற்பாடு நீ முயற்சி செய். கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார். இதோ நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார். எரேமியா முப்பத்தி மூன்று மூன்றில் சொன்னது போல என்னை நோக்கி கூப்பிடு என்று கர்த்தர் கூறுகிறார். இதோ கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவரிடத்தில் மறு உத்தரவை கேட்டு பிற்பாடு செயல்படுங்கள். நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரமாய் இருக்கிறது. இதோ உங்கள் வாழ்க்கை எளிதில் முடிவது அல்ல. கர்த்தர் அதற்காக உங்களை படைக்கவில்லை. தாயின் கருவில் உருவாக்கும் முன்னமே உங்களை அறிந்திருந்து உங்களை பேர் சொல்லி அழைத்து உங்களை கர்த்தருக்கென்று நியமித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நித்திய விவாகத்திற்கென்று உங்களை அழைத்திருக்கிறார். பாதி வழியிலே போவதற்காக அல்ல, பாதி வழியில் செத்து போவதற்காக அல்ல, மரித்து போவதற்கான வார்த்தைகளை இனி உங்கள் வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ள வார்த்தையையும் கர்த்தர் எனக்கு ஜீவன் என்று ஜீவனுள்ள வார்த்தையை அறிக்கையிட்டு கர்த்தருக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி நடங்கள். நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தருவார். உங்கள் வாழ்க்கை பிரயாணம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன்.